தமிழக வெற்றி கழகத்துல பதவி கேட்கிறவங்களுக்கு தளபதி ஒரு அதிர்ச்சி அப்டேட் கொடுத்திருக்காரு. கட்சியில இருக்க நிர்வாகிகள் எல்லாருமே இப்ப பயங்கர ஷாக்கிங்ல இருக்காங்க. சோ தளபதி என்ன பண்ணிருக்காரு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். தமிழ்நாட்டுல ஏற்கனவே ரெண்டு பெரிய கட்சிகள் இருக்கு. சோ அந்த ரெண்டு பெரிய கட்சிகளை எதிர்த்து ஜெயிச்சு முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு பெரிய கனவோட தளபதி அரசியலுக்கு வந்திருக்காரு. ஆனா கட்சியில இருக்க நிர்வாகிகள் யாருக்கு பதவின்னு அடிச்சுக்கிறதுலே நேரம் சரியா இருக்கு. சோ இதனால தமிழ்நாட்டுல இருக்க ஒட்டுமொத்த நிர்வாகிகளையும் நேத்து தளபதியோட ஆபீஸ்க்கு வர வச்சு ஒரு மீட்டிங் நடத்திருக்காங்க. சோ இந்த ஆலோசனை கூட்டத்துல தளபதி கலந்துக்கல. தமிழக வெற்றி கழகத்தோட பொதுச் செயலாளர் ஆனந்த் தலைமையில இந்த ஆலோசனை கூட்டம் நடந்து முடிஞ்சது. இப்படிப்பட்ட நிலைமையில தளபதி இப்போ கட்சி நிர்வாகிகளுக்கு ஒரு அதிர்ச்சி செய்தி கொடுத்திருக்காரு. அதாவது தமிழக வெற்றி கழகத்துல மாவட்ட செயலாளர், இணை செயலாளர், துணை செயலாளர், பொருளாளர், செயற்குழு உறுப்பினர் அப்படின்ட்டு 5 பதவிகள் இருக்கு. ஆனா இங்க தான் தளபதி ஒரு செக் வச்சிருக்காரு. கட்சியில எந்த பதவியா இருந்தாலும் 4 வருஷம் மட்டும்தான் இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தளபதி பாத்தீங்கன்னா சொல்லிட்டாரு. சோ அந்த 4 வருஷமும் கட்சிக்காக யார் யாரெல்லாம் நல்லா செயல்படுறாங்களோ அடுத்த 4 வருஷமும் அவங்க கிட்டயே பதவியை கொடுப்பாங்க. ஒருவேளை நிர்வாகிகள் அந்த 4 வருஷத்துல சரியா செயல்படல அப்படின்னா கட்சிக்காக வேலை பார்த்த மத்த நிர்வாகிகளுக்கு அந்த பொறுப்பு மாத்தி கொடுக்கப்படும். சோ தளபதி இப்படி ஒரு செக் வச்சது கட்சி நிர்வாகிகளுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சோ நிரந்தரம் இல்லாத இந்த பதவிக்கு இனிமேல் யாரும் அடிச்சுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தளபதியோட ஒரு எண்ணம். அதனால இனிமேல் திறமையை காட்டுறவங்க மட்டும்தான் அந்த பதவியை தக்க வச்சுக்க முடியும். ஓகே நண்பா, தளபதியோட இந்த ஒரு முடிவு பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத ஷேர் பண்ணுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.